சீட் பெல்ட்டு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எங்கே தேடியும் கிடைக்கல. புதுசாக ஆர்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிக்கலை. இதோ இப்போ நம்ம தம்பி சரவணனுக்கு ஆப்ரேஷன் நடந்துகிட்ருக்கு இல்லைங்களா? இப்போ வேறு சீட் பெல்ட் இல்லைன்னா போலீஸ் வேறு பிடிக்கிறாங்கல்ல. ஸோ இப்போ அதற்காக சீட் பெல்ட்டு ஒரு பழைய மார்க்கெட்டில் இப்போ நம்ம கழட்டியே வாங்குகிறோம். இப்போ கழட்டிகிட்டு இருக்கிற சகோதரர் தான் இந்த இடத்துடைய ஓனரு. பார்க்குற நீங்கள் என்னென்னமெல்லாம் பலன் பெற போகிறீங்கன்னு தெரிஞ்சுங்க. எனக்கு வந்த இடத்துல நான் கிடைக்கிற, அதாவது நான் பெற்றுக்கிட்டு இருக்கிற பலனை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தம்பி சரவணனுக்கு ஒரு செல்ஃப் மோட்டரும், சரிங்களா, இன்னொன்று கழட்டணுங்க, அந்த சீட் பெல்ட்டும் நம்ம வாங்குகிறோம், சரிங்களா? அங்கே மேலே பாருங்கள், அதில்
சார்.
கழட்டிட்டிங்களா? சரி வச்சுருங்க, வாங்க அப்படியே நம்ம முடிச்சுட்டு வரையில் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது எந்த இடம் என்ன ஏதுங்கிறது தெளிவாக பார்த்துக்கலாம். ஒரே டேக்கு தான், தெளிவாக பார்த்துக்குங்க எத்தனை வண்டிங்க நிற்கிது அப்படின்னு. நீங்கள் வச்சுருக்கிறது பழைய வாகனமாக இருந்தாலும் சரி, புதுசாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையானதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதுப்பிச்சுக்கலாம். இப்போ அப்படியே இருங்க சகோதரரே, இங்கே என்னென்ன வண்டிக்கு இப்போதைக்கு இருக்குது அப்படியே சொல்லிகிட்டே போங்க.
என்ன மேக்ஸிமம் மீடியமாக ஸ்பேர் பார்ட்ஸ் தான்.
இல்லை இது என்ன வண்டின்னு சொல்லுங்கள். வண்டியில் என்ன வெர்னா ஹோண்டாய்ங்களா?
இது ஓல்டு வெர்னாங்க. ஓல்டு வெர்னா. ஆமாம், Verna Verna Hyundai old Verna.
Hyundai old Verna இருக்குது. ம் சாண்ட்ரா ஜிப்பு
ஓகேங்களா? சாண்ட்ரா ஜிப் இருக்குங்க. இங்கே வெளியே நமக்கு வந்து ஆம்னி எம்பிஎஃப்ஐ ரெண்டாயிரத்தி பத்து மாடலு.
எம்பிஎஃப் ஃபைவ். அதுக்கு இப்போ என்னென்ன அவைலபிள் இருக்குது? ஓம் ஓம்னியில் எல்லாமே இருக்குது, எடுத்துக்கலாம்.
அது இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே இருக்குங்க. சீட் பெல்ட்டு அங்கே எயிட் ஹண்ட்ரட் ஓல்டு இருக்குங்க.
எயிட் ஹண்ட்ரட் இருக்குது. இது
இது வந்து ஸ்கிராப் வண்டி நான் பண்ணிகிட்ருக்கேன். இது இண்டிகோ.
இண்டிகோக்கு இன்ஜின் எல்லாம் இருக்குங்களா?
ஆமாம், ஸ்கிராப் பண்ணிகிட்ருக்குது.
அதுக்கு
ஆ இருக்குங்க. இண்டிகோ பிளாக் வேர்ல்டோட இன்ஜின் இருக்குது.
இன்ஜின் பிளாக் வால்டோர் இன்ஜின் எல்லாமே இருக்குதா பார்த்துக்குங்க மக்களை.
இருக்குங்க.
அது என்ன வண்டிங்க இது?
அது ஈகோங்க.
ஈகோ அடி இது எயிட் ஹண்ட்ரடு.
ஆமாம், அடிப்பட்ட வண்டி.
இது லோகன் பெட்ரோல்.
அது எயிட் ஹண்ட்ரட். இது லோகன் பெட்ரோல் வண்டிங்க.
இதுக்கு இன்ஜின் எல்லாமே இருக்குது.
அது இருக்குது இருக்குங்க.
ம்
ஸ்பேர் பார்ட்ஸில் இருக்குது. இது டஸ்டருங்க.
டஸ்ட்ருக்கானது எல்லாமே இருக்குது. இது என்னதுங்க?
இது ஜென் எஸ்டிலோங்க.
ஜென் எஸ்டிலோக்கு இருக்குது. இது
ஆமாம், இது Honda City type two old model.
Honda City type two old மாடலுக்கானது இருக்குது. அப்படியே வண்டி பேர்களை சொல்லிகிட்டே போங்க, நான் காமிச்சிட்டே வரேன்.
ஆமாங்க.
ஃபைனலாக எல்லாம் சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். இடம் எங்கேன்னு சொல்கிறேன், நீங்களும் உங்கள் வண்டியை தெரிஞ்சு பலன் பெறலாம்.
இது ஜென் எஸ்டிலோங்க.
இதுங்க
இது ஹோண்டா சிட்டி தாங்க, டைப் டூ.
type two Ford Figo.
இது ஃபிகோங்க, Ford Figo.
Ford Figo மாடலுங்க நம்ம தம்பி ஒருத்தர் வச்சுருக்காரு, ரெண்டாயிரத்தி பத்து.
இது ரெண்டாயிரத்தி பத்துங்க. இது பத்து லேட்டஸ்ட்டு லேட்டஸ்ட் பேர்ஸ் இருக்குங்க.
எல்லா ஸ்பேர்ஸும் இருக்குங்களா?
கழுத்துது உடச்சிது.
இருக்குது.
இது பத்து போ
தம்பி நம்ம பர்சனலாக ஒருத்தர் இருக்காருங்க, ஃபோர்டு ஃபிகோ வச்சுருக்கிறாரு. அவருக்கு ஏதாச்சுன்னா இது பண்ணிக்கலாம். அந்த ஸ்டெட்டு கிடைக்குமா? நான் முன்னாடி அந்த சேக்கப் சார் இது இருக்குல்ல, சரி நான் அவனை உடனே காண்டாக்ட் பண்ண சொல்கிறேன்.
ஓ இருக்குங்க, இருக்கு இருக்குங்க. அது இருக்குது. கழட்டினது இருக்குங்க. வண்டியிலே எடுத்துக்கலாம்.
வண்டியிலே இருக்கிறது எடுத்து எயிட் ஹண்ட்ரட் ஓல்டு
அது எயிட் ஹண்ட்ரட் ஓல்டுங்க. இந்த இது வெரிட்டோங்க.
வெரிட்டோனா கம்பெனிங்க?
லோகன் இது இது வெரிட்டோ.
இல்லை கம்பெனி என்னங்க ஹூண்டாய் இது மாதிரி சொல்லுவாங்களா, அது என்னதுன்னு கேட்குறேன். கம்பெனி ரெனால்டு வெரிட்டோ.
ஆமாம், ரெனால்டு ரெனால்டு.
இது
இது பீட் பெட்ரோல் வண்டிங்க.
பீட்டு பெட்ரோல்.
இது பீட்டு தான் டீசல்.
இது இது வந்து செவர்லெட் பீட்டு.
ஆ, செவர்லெட் பீட்டு, செவர்லெட் பீட்டு தான்.
இது ஓ
இது பெட்ரோல் வண்டிங்க, இது டீசல் வண்டி.
டீசல் வண்டி.
அதில் இன்ஜின் மேக்ஸிமம் கொடுத்துட்டேங்க. இதில் எல்லாமே இருக்குது.
ம் இதில் எல்லாமே இருக்குது. இதை பாருங்கள், அந்த பிரேக்கு ட்ரம்மு இது எல்லாமே இருக்குது.
இந்த இது இயானுங்க.
எதுங்க? இயான்.
இயான் இயான் இன்னும் அங்கே இருக்க Honda City Z X model.
Honda City Z X model.
ஆமாம், இது ஸ்பார்க் இருக்குங்க.
Spark செவர்லெட்டா?
ஆ, சேவல் ஸ்பார்க்கு.
செவர்லெட்டு ஸ்பார்க்குக்கானது இருக்குது. தெளிவாக பார்த்துக்குங்க. டோர் திறக்க முடியுங்களா மேலே?
இந்த டோருங்களா? திறந்துக்கலாம் sir. close close.
Name name board name போர்டுக்காக. கடை எங்கே, பேர் என்னன்னு தெளிவாக பார்த்துக்குங்க. எனது அருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, இதுதான் அண்ணனுடைய கடை. நான் இங்கே தான் வாங்கியிருக்கிறேன். நீ ஒரே நிமிஷங்க, நான் முதல்ல காமிச்சிட்டு வண்டிக்கலாம், சரிங்களா?
நான் போய் நாசருங்க.
ஸோ மேலே இரண்டு ஃபோன் நம்பரு ஜூம் பண்ணி காமிச்சிக்கிறேன். அவரும் சொல்லுவார், இருந்தாலும் பாஷை தெரியாதவர்களுக்கும் தெரியணும் இல்லையா? Used car spare parts N S. Okay, சொல்லுங்கண்ணா, உங்கள் பேருண்ணா?
போய் நாசருங்க.
நான் சரி. எத்தனை வருஷமாக அந்த தொழிலில் இருக்கீங்க?
ஏழு வருஷமாக இருக்குங்க.
ஏழு வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாங்க.
அடே எங்கப்பா. ஓகே, ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க. இப்போ மக்கள் வந்து ஜெம்சியோட குடும்ப உறவுகளுக்காக வீடியோ பண்ணுறோங்க, சரிங்களா?
சரி சரிங்க.
மக்களை ஃபைனலாக இங்கேயும் காமிச்சிடுறேன்.
ஸ்பேர் பார்ட்ஸில் உள்ளே இருக்குங்க. ஸ்பேர் ஸ்பேர்
ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்காரு. இந்த ரெடிமேடு இந்த சென்சார்லாம் சொல்லுவாங்கள்ல, சின்ன சின்ன சென்சார். இப்போ நான் வந்தப்போ கூட ஒருத்தர் மெக்கானிக் வந்து சென்சார் வாங்கிட்டு போகிறாரு. தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. கிடைக்காத சென்சார் அசன்ட்டிலிருந்து எந்த வண்டிகளோடது இருந்தாலும் வாங்கலாம். ஸோ ஓமினி இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்டினரி பிரேக்கை லேட்டஸ்ட் பிரேக்கை மாற்றுறதுக்கான செட்டப் எல்லாமே இருக்குது. நம்ம பார்த்து வச்சுருக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தம்பிக்கு இங்கே தான் வாங்க போகிறோம். ஸோ நம்மளது வந்து ட்ரம்மு பிரேக்கு, இது வந்து அடுத்தது வந்து பூஸ்டர் பிரேக்காக மாற்றுறதுக்கான வேலை நம்ம செய்ய போகிறோம். நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து நம்ம இங்கே தான் ஓமினியை ரெடி பண்ணிட்டோம்ல, தம்பியை கூட்டிகிட்டு வந்து இங்கே தான் நான் வாங்க போகிறேன். ஸோ தெளிவாக தெரிஞ்சுங்க. அப்பவும் ஒரு வீடியோ போடுறேன். ஸோ எல்லாம் பார்த்துக்குங்க. நம்மளோட சோலாக்ஸ் கார்பரேட்டர்லேருந்து எல்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஏ டு ஜெட்டு இதோ நம்ம வண்டிக்கு இது கேட்டது. ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் தரமானதை பார்த்துட்ருக்குறோம், அப்புறம் பண்ணிக்கலாம்.
சரி.
ஓகே பாருங்கண்ணா, ஃபைனலாக சொல்லிவிடுங்கண்ணா. உங்கள் ஃபோன் நம்பர் என்னன்னு சொல்லுங்கள். இப்படி திரும்புங்கண்ணா, லைட்டிங் இருக்குது, இப்படி வந்துருங்க. ம்
பேர் நாசர், என்எஸ் மோட்டாருங்க.
என்எஸ் மோட்டார்ஸ் இந்த இடத்துக்கு சொல்லுங்க, நான் எனக்கே கொஞ்சம் கஷ்டமாச்சு.
ஆமாங்க. இந்த கருவேப்பிலை தோட்டம், இடையர்பாளையம் பிரிவு, குனியமுத்தூர் இடையர்பாளையம், கருவேப்பிலை தோட்டம்.
ம் கருவேப்பிலை தோட்டம்,
கருவேப்பிலை தோட்டம், மாச்சம்பாளையம் ரோடு. சரிங்க.
மார்ச்சம்பாளையம் ரோடு. ஃபோன் நம்பருங்கண்ணா?
Nine zero four two nine one triple nine seven.
ம் WhatsApp number இதுதான்,
WhatsApp number இருக்குது. இன்னொன்று nine eight nine four double three seven triple eight. நீங்கள் போர்டில் பார்த்தீங்க இல்லையா, அந்த ரெண்டுமே என் நம்பர் தான்.
seven triple eight. ஆ ரெண்டுமே வாட்ஸ்அப்பு.
ரெண்டுலேயுமே வாட்ஸ்அப் இருக்குது.
இப்போ மக் என்னோடய ஜெம்சியின் குடும்ப உறவுகள் பொதுமக்களும் நீங்களும் தெரிஞ்சுக்கங்க. வாட்ஸ்அப்பில் அந்த ஸ்பேர்ஸ் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சா இருக்கா இல்லையான்னு சொல்லிடுவீங்க.
அது சொல்லிடுவேங்க. அவங்களுக்கு வெளியூராக இருந்தால் நான் பார்சல் பண்ணிக்கலாம், கொரியர் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் ஓ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்க.
கொரியர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கொஞ்சம் நம்பகத்தன்மையாக பண்ணி விடுங்க மக்களை. நம்ம வந்து இங்கே வாங்குகிறோம், எனக்கு இவர் தரமாக பண்ணி கொடுத்தாருங்கிறதுக்கு நான் வீடியோ போடுறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் கூப்பிட்டு பேசியில் தெளிவாக அவர்கிட்ட கேட்டுட்டு என்ன ஃபார்மாலிட்டிஸ்ன்னு புரிஞ்சுட்டு பண்ணிக்கங்க. இதோ எத்தனை வண்டி இருக்குதுன்னு நீங்களே பார்க்குறீங்க. இதோ லாங் ஷாட்டில் பார்த்துக்குங்க.
ஒரு பெரிய குடோனு அப்படியே இருக்குது. எந்த வண்டிக்கானது இப்போ இருக்கிறத இவர் உங்கள் கண்ணு முன்னாடி சொல்கிறார். இந்த காணொலி எடுக்கிற நாளில் இருக்கிறது. அது போக இன்னும் நிறையா வரும். மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்ததில் உங்களுடைய மாடல் உங்களுக்கான வண்டி இது இல்லைனாலும் அடுத்தது வரும். இவர் நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு தரமாக பண்ணி கொடுத்துருக்கார். என் குடும்ப உறவுகளாகிய, அதாவது ஜெம்சியின் குடும்ப உறவுகளாகிய நீங்களும் பலன் பெறணும்னு இந்த இடத்த எடுத்து போடுறேன். இது ப்ரொமோஷன் கிடையாது. நான் வாங்க வந்திருக்கிறேன், வாங்கினது என்னன்னு காண்பிச்சிருக்கிறேன். அந்த இடம் எனக்கு தோதாக இருந்தது. ஸோ நம்ம ஜெம்சியின் குடும்ப உறவுகளும் பலன் பெறணும்னு உங்கள் முன்னாடி இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த சென்சார் எடுத்தாங்களே, அதை எடுங்களேன். அதுதான் நிறைய கிடைக்காது. கீழே போடுங்க, இதை இங்கே போடுங்களேன். இப்போ நான் ஒரு மெக்கானிக் வந்து வாங்கிட்டு போனாங்கன்னு சொன்னல மக்களை, இங்கே பார்த்துங்களேன். இந்த ஒரு சின்ன ஜாமானம் இல்லைன்னா வண்டியே ஓடாது, கரெக்டாக வேலை செய்யாது. இத்தனை சென்சார் இருக்குது. இது ஒவ்வொன்றும் கம்பெனியில் ஒரிஜினல் என்ன ரேட்டு சொல்லுவாங்க? இதெல்லாம்
ஒவ்வொன்றும் ஒரு ரெண்டாயிரரூவா, மூணாயிரரூவா இந்த மாதிரி.
ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா வரும். எதை எடுங்க,
ஒவ்வொரு சென்சர் ஒவ்வொரு யூஸ் பண்ணுங்க. இது பிரேக் பெடலுக்கு வருதுங்க.
இங்கே பாருங்கள். இது
இது கிராங்க் சென்சார் அந்த இதுக்கு வருங்க.
ம் இதை பாருங்கள்,
இன்ஜின் இன்ஜின் பிளாக்கு இது.
இதை பாருங்கள். இது எல்லாமே இது என்னது ஃபிகோங்களா?
ஆமாம், அது ஃபிகோ வண்டிங்க.
என்ன சென்சாருங்க இது?
அது இன்ஜின் பிளாக்கில் வருதுங்க, இன்ஜினில்.
இன்ஜின் பிளாக்குக்கு வர்றது ஃபோர்டு ஃபிகோக்கானது. இந்த சென்சாரெல்லாம் ஒரிஜினல்.
ஆமாம், ஃபிகோ.
இது
இது கிராங்க் சென்சார் சொல்லுவாங்க, இது ஃபிகோ தான்.
ஃபிகோ வருது.
ஆமாங்க.
வண்டியோடது கழட்டி கொடுக்குறாங்க நம்மளுக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
மேப் சென்சாருங்க.
மேப் என்ன மேப் சென்சாருங்கிறது பார்த்துக்குங்க.
மேப் மேப் சென்சாரு. எல்லா சென்சாருமே இருக்குங்க. கழட்டி வச்சு எல்லாம்
இல்லைனாலும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க, பார்த்துக்குங்க. ஏன்னா இப்போ நான் வந்தப்போ இந்த சென்சாரு தேடி ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போனாங்க. அதையும் உங்கள் முன்னாடி காட்டியிருக்கிறோம். ஸோ இங்கே பாருங்கள், ஸ்டேரிங்கு கூட இதெல்லாம் என்னென்ன அது ஏர் கூலர் இதா ஏசிக்கு உள்ளே வர்ற இதுங்களா?
ஆமாம் ஆமாம், ஏசி ஏசிக்கு உண்டானதுங்க.
என்ன வண்டியோடதுங்க இதெல்லாம்?
ஏர் ஃபில்ட்ரு, இந்த மாதிரி கூலிங் காயிலு, இந்த எல்லா வண்டியும் நம்மகிட்ட இருக்குங்க.
இது என்ன வண்டியோடதுங்க?
ஃபியஸ்டா, ஆவியோ, எல்லா வண்டியுமே இருக்குது உங்களுக்கு.
ஆ A to A to Z இருக்குது. திரும்பவும் ஒருக்க காமிச்சிக்கிறேன், இடத்தையும் சொல்லிட்டேன். தேவைங்கிறவங்க பயன்படுத்திக்கங்க உங்கள் சுய விருப்பத்தின் பேரில்.
டோரு கீரு எல்லாமே இருக்குங்க.
என்னங்க
வண்டி ஸ்பேர் டோருங்க எல்லாமே அதில் இருக்குது.
ஸ்பேர் டோர்ஸு வச்சுருக்காரு மக்களை. இவனா கவர் பண்ண முடிஞ்ச அளவு கவர் பண்ணிவிட்டேன். ஏ டு செட்டு இருக்குது. வீலு டயருக எல்லாமே கிடைக்கும் இல்லைங்களா?
ஆ, இருக்குங்க இருக்குங்க.
எல்லாமே இருக்காமா மக்களை, புரிஞ்சுக்குங்க. ஓகே, உங்களுக்காக நான் பயன்படுத்தி பலன் பெற இடத்த காட்டுறேன். நீங்களும் தேவைன்னா உங்கள் சுய விருப்பத்தில் பயன்படுத்தி பலன் பெற்றுக்கொள்ளுங்கள். நான் உங்கள் குரு, உங்கள் பவுனம்மாவுடன் அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் பழைய வண்டி வச்சுருந்தாலும் பயப்படாமல் இருக்கிற காரணம் என்னென்னா இந்த மாதிரி நிறையா ம இடத்துக்குள்ள கிடைக்கிது அப்படிங்கிறனால தான். ஓகே, ஸோ அந்த மாதிரி அலைச்சல் இல்லாமல் நீங்களும் வாங்கணுங்கிறதுக்காக உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி உங்கள் கையில் கொடுத்துருக்குறேன். தேவைன்னா பயன்படுத்திக்கங்க.